ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் நாற்பத்தி ரெண்டு. இன்றைக்கி என்ன கோலம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இந்த கோலம் போட்டு வச்சுருந்தேன். அதை தான் எடிட் பண்ணி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நார்மலாக வந்து குட்டி குட்டியாக கட்டம் மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுட்டு சிம்பிளாக நான் போடுற கோலம் எல்லாமே என் மைண்டில் என்ன தோணுன்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணால் அதில் கோலம் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த கோலம் வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். அது மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரைலே வந்துடணும் அப்படி தான் என் மைண்டில் இருக்கும். இப்போ கோலம் தெரியாமல் ஒருத்தவங்க போடுறாங்க அப்படின்னா கூட அந்த கோலம் வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அதனாலேயே நான் மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே ஈஸியாக வர டிசைன் மட்டும்தான் நான் யோசிச்சு யோசிச்சு போடுவேன். எனக்கு வந்து அது வந்து ஈஸியாக வரலாம். ஆனால் மற்றவங்க பார்க்குறப்போ அது வந்து போடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா, ஐயோ இவங்க மட்டும் போடுறாங்களே நம்மளால் போட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட் செட்டில் தோணக்கூடாது. அதனால் நான் வந்து இப்படி தான் போடுவேன். இல்லை பரவாயில்ல, எங்களுக்கு கஷ்டமான கோலமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்களுக்காக மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக அந்த மாதிரி வீடியோ எடுத்து அந்த ஒன்று ரெண்டு கோலம் மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் வந்து லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் இல்லை லாங் வீடியோ என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sundar Uma Jayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி கமெண்ட் பண்ணவங்க எல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். பாய் பாய்.